தருமபுர ஆதீனத்தை எதிர்த்து நடத்த இருந்த உண்ணாவிரதத்திற்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். ஆதீனத்திற்கு ஆதரவாக பாஜக களத்தில் இறங்கியுள்ளனர். ஆதீனம் சகோதரர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி எஸ்பியிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. போலி பெயரில் முகநூலில் ஆபாச சொற்களை பயன்படுத்துவதை நிறுத்தாவிட்டால் ஆதீனத்தின் பாலியல் வீடியோவை முகநூலில் வெளியிடப் போவதாக வழக்கறிஞர் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். ஆதீனம் மற்றும் அவரது சகோதரர்களை ஆதீனத்தை விட்டு நீக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மயிலாடுதுறையைச் சேர்ந்த நாம் மக்கள் இயக்க தலைவரும் வழக்கறிஞருமான சங்கமித்ரன் வரும் ஜூன் 1ஆம் தேதி திருக்கடையூர் ஆலயத்தின் பொருளாதார சீர்கேட்டை சரி செய்யவும், திருப்பதி போன்று வசூல் நடைபெறும் இக்கோவிலில் ஆன்லைன் ரசீது அளிக்க வேண்டும் என்பது உள்பட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் மக்கள் இயக்கம் சார்பில் உண்ணாவிரதம் அறிவித்திருந்தார். பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு தலைமையில் இந்து அமைப்பின் சார்பில் போட்டி உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக அறிவித்தார். கோவில் நிர்வாகத்தை கண்டித்து நடத்த இருந்த உண்ணாவிரதத்திற்கு பொறையார் போலீசார் தடை விதித்திருந்தனர். இதற்கிடையே வழக்கறிஞர் குறித்து முகநூலில் போலி கணக்கை பயன்படுத்தி 100க்கும் மேற்பட்ட ஆபாச மற்றும் பாலியல் காமக்ரோத எழுத்துக்களால் அர்ச்சனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை கண்டித்து மயிலாடுதுறை காவல் கண்காணிப்பாளரிடம் வழக்கறிஞர் சங்கமித்ரன், தமிழ் தேசிய முன்னணி மாவட்ட தலைவர் முரளிதரன் மற்றும் சிலர் புகார் அளித்து சன்னிதானத்தின் சகோதரர் வெற்றி தூண்டுதலால் நடைபெற்றுள்ளதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், போலீசார் கை காட்டும் இடத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த அனுமதி வேண்டும் என தெரிவித்திருந்தனர். வழக்கறிஞர் சங்கமித்ரன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஆதீனத்திடம் வேலை பார்த்தவர்கள் ஆதீனம் பெண்களுடன் இருந்த பலான வீடியோவை எடுத்து அவரை மிரட்டி கோடிக்கணக்கில் பணம் பெற்று வந்துள்ளனர் என்றும், மேலும் பலர் மிரட்டி ஆதீனத்திடமிருந்து கோடிக்கணக்கான சொத்துக்களை வாங்கி வருகின்றனர். அந்த சொத்துக்களை மீட்க வேண்டும். மேலும் ஆதீனத்தையும் அவரது சகோதரர்கள் விருந்தகிரி, வெற்றி ஆகியோர்களை மடத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். முகநூலில் ஆபாச எழுத்துக்களை வெளியிடுவதற்கு எதிராக விரைவில் ஆதீனத்தின் பாலியல் தொடர்பான ஒரிஜினல் வீடியோவை வெளியிடப் போவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த செய்தி முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்டு மயிலாடுதுறையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தருமபுரம் ஆதீனத்தில் இன்றைக்கு பெண்கள் உல்லாசம், சாமியார்கிட்ட இருக்கிறவனே சாமியாருக்கு பொண்ணை கொண்டாந்து சப்ளை பண்ணி அந்த சப்ளையில் சாமியாரும் அந்த பெண்களோடு உல்லாசமாக இருக்கின்ற அந்த நிகழ்வுகளை வீடியோவாக எடுத்து அதையே சாமியார்கிட்ட ஞான சம்பந்த மாசிலாமணி ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய 27 குருமகா சன்னிதானத்துக்கிட்டே காமிச்சு அதை வெளியிட்டு விடுவோம் என்று சொல்லி அதில் வந்து பல கோடி ரூபாய்களை இன்றைக்கு அரசியல்வாதிகள், அரசியல் பிரமுகர்கள், இது போன்ற சமூக விரோத சக்திகள் இன்றைக்கி பல கோடி ரூபாயை இந்த சாமியார்கிட்டிருந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த சுவாமியாக இருக்கக்கூடியவர் சன்னியாசம் வாங்கிய பிறகு இந்த மடத்தில் அவருடைய தம்பிக்கு என்ன வேலை, விருதகிரிக்கு என்ன வேலை, அவருடைய தம்பி வெற்றிக்கு இன்றைக்கி முகநூல் பக்கங்களில் ஆபாசமாக எழுதுவதற்கு முனைப்பு காட்டுகிற அந்த வெற்றிக்கு என்ன வேலை? அதுதான் இதில் எல்லாம் நீங்கள் அதை சரி செய்யணும்னு சொல்லிட்டு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் மதுரை கிளை, மாண்புமிகு உயர்நீதிமன்றம் சென்னை கொடுத்துருக்கிற அந்த தீர்ப்புகளின் அடிப்படையில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு வருகின்ற 1ஆம் தேதி திருக்கடையூர் அருள்மிகு அபிராமி அம்மன் சன்னிதானத்திற்கு முன்பாக ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தேன். அந்த போராட்டத்திற்கு மாவட்டத்தினுடைய காவல்துறை அனுமதி மறுத்திருந்தாங்க. இன்றைக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய நம்முடைய ஐயா அவர்களை நான் வந்து பார்த்து நீங்கள் சொல்லியிருக்கிற அந்த கருத்துக்களின் அடிப்படையிலேயே பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமலும் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமலும் எந்த இடத்துலாவது ஒரு இடத்துல எங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம். நாங்களெல்லாம் வளர்த்து பாதுகாத்திருக்கிற அந்த மடத்தை சீர்குலைத்து கொண்டிருக்கிற அந்த ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சாமிகளை இந்த மடத்தை விட்டு வெளியேற்றணும். நான் வெற்றி அவர்களுக்கு ஒன்று சொல்கிறேன், யாரை வேணாலும் இங்கே தூண்டி விடுங்க, ஆபாசமாக எழுதுங்க. நீங்கள் லோக்கல்னு சொன்னால் நாங்கள் தர ரோக்கல், எங்களாலே ஆபாசமாக எழுத முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நாங்கள் அதை செய்ய மாட்டோம். அப்படிப்பட்ட மனிதர்கள் நாங்கள் அல்ல. ஆனால் எங்களால் அதை எழுதி பார்க்கணுன்னு முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் படத்தை தான் முகநூல் பக்கங்களில் போட முடியும். ஆனால் சாமியாரோட ஒரிஜினல் வீடியோவே நான் ஒரிஜினல் முகநூல் பக்கங்களில் வெளியிடுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.